விசா விண்ணப்பதாரர்களுக்கு அமெரிக்க தூதரகம் முக்கிய அறிவிப்பு. தேங்காய் ஏற்றுமதிக்கு தடையாக இந்த நாட்டின் அரச படைகளே உள்ளன. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்தவின் மனைவிக்கு முக்கிய பதவி. போதைப் பொருளுடன் இந்திய பிரஜையொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. காய்கறிகளின் விலைகள் உயர்வு. இலங்கையிலுள்ள அமெரிக்க தூதரகம் விசா விண்ணப்பதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி அனைத்து விண்ணப்பதாரர்களும் தமது விசா விண்ணப்பங்களை கண்காணிப்பதை இயலுமாக்குவதை உறுதிப்படுத்துவதற்கும் மற்றும் வினைத்திறனை மேம்படுத்துவதற்கும் நடைமுறையொன்று பின்பற்றப்பட்டுள்ளது. அதன்படி பிப்ரவரி மாதம் எட்டாம் திகதி முதல் விசா தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பித்தல் மற்றும் பெற்றுக்கொள்ளல் போன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் வி எஃப் எஸ் குரியர் மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்பு அமெரிக்க தூதரகத்தில் நேரடியாக ஆவணங்களை சமர்ப்பிக்கவோ அல்லது பெற்றுக்கொள்ளவோ முடியாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாமதங்களை தவிர்ப்பதற்காக புதுப்பிக்கப்பட்ட நடைமுறைகளை பின்பற்றுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் எட்டாம் திகதி முதல் சிறப்பு விநியோக சேவைகள் மற்றும் கட்டண முறைகள் பற்றிய விவரங்களுக்காக இணையதளத்திற்குள் பிரவேசித்து பார்வையிடலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான தெங்கு பயிர்ச்செய்கை காணிகள் உட்பட பல காணிகளை அபகரித்து இந்த நாட்டின் தேங்காய் ஏற்றுமதிக்கு தடையாக இந்த நாட்டின் அரச படைகளே உள்ளதாக தமிழரசுக் கட்சியின் வன்னி மாவட்ட எம்பியான துரைராசா ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார். முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் இராணுவத்தினர் அபகரித்துள்ள மக்களின் பூர்வீக காணிகளில் அதிகளவு தெங்கு பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்ததையும் அக்காணிகளின் முக்கியத்துவத்தையும் குறிப்பிட்ட ரவிகரன் எம்பி குறித்த காணிகள் இராணுவத்தின் பிடியிலிருந்து உடனடியாக விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை இடம்பெற்ற ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்த அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், தேங்காய் ஏற்றுமதி செய்வதற்கு இடையூறுகள் காணப்படுகின்றன. குறிப்பாக வடக்கு கிழக்கில் மக்களுக்கு சொந்தமான காணிகளை படையினர் இன்னமும் விடுவிப்பு செய்யப்படவில்லை. புதிய ஆட்சியின் பின்னர் வடக்கு கிழக்கில் ஒரு சில இராணுவ முகாம்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறப்பட்ட போதிலும் இன்றளவில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் மக்களின் வாழ்வாதார நிலங்கள் படையின் வசமே உள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மனைவியை அமெரிக்காவின் நியூயார்க்கில் அமைந்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட அலுவலகத்தின் முதன்மை செயலாளராக நியமிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
இதற்கான உத்தியோகபூர்வ நியமனத்தை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் முக்கியஸ்தர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மறைவுக்கு பின்னர் அமெரிக்காவில் வசித்து வரும் சோனாலி சமரசிங்கவுடன் குறித்த பதவி தொடர்பில் அரசாங்கம் கலந்துரையாடியுள்ளது. இதனை ஏற்றுக்கொண்டுள்ள அவர் நியூயார்க்கில் அமைந்துள்ள இலங்கையின் ராஜதந்திர மையத்தில் முதன்மை ஆலோசகராக கடமைகளை பொறுப்பேற்க உள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் முக்கியஸ்தர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் திகதி இனம் தெரியாத நபர்களினால் படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட புலனாய்வு ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை குறித்த விசாரணைகள் குறித்து தற்போது பரவலாக பேசப்பட்டு வருவதுடன் விசாரணைகளுக்கான அழுத்தங்களும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக சந்தையில் காய்கறியின் விலைகள் உயர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாயின் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி நானூறு ரூபாவாகவும் ஒரு கிலோ கறி மிளகாயின் விலை ஆயிரம் ரூபாவாகவும் அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை மிளகாய் விலை அதிகரிப்பால் மிளகாய் விற்பனையும் கடுமையாக குறைந்துள்ளதாகவும் இதனால் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். சுமார் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் இந்திய பிரஜையொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகளினால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் சென்னையில் கையடக்க தொலைபேசி விற்பனை வர்த்தகத்தை நடத்தி வரும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய வர்த்தகர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்படும் போது அவரிடமிருந்து ஒரு கிலோ நாற்பது கிராம் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்ற அந்நாட்டு அதிபர் டிரம்ப் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். இதனை அடுத்து ஆவணமின்றி அமெரிக்காவில் குடியேறிய வெளிநாட்டினர் விமானம் மூலம் திரும்ப அனுப்பப்பட்டு வருகின்றார்கள். இராணுவ விமானங்களை பயன்படுத்தி கவுத்தமாலா, ஈகுவடார், பெரு, ஹோண்டுராஸ் நாடுகளுக்கு சட்டவிரோத குடியேறிகளை அமெரிக்கா அனுப்பி வருகின்றது. அந்த வகையில் கடந்த மாதம் கொலம்பியாவிற்கு அனுப்பப்பட்ட அந்நாட்டு மக்கள் இராணுவ விமானத்தில் ஏசி, தண்ணீர் எதுவும் இல்லாமல் கையில் விலங்கிடப்பட்டு அனுப்பப்பட்டிருந்தனர். இதற்கு கொலம்பியா அரசு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்க இராணுவ விமானத்தை அனுமதிக்க மறுத்தது. இதன் காரணமாக கொலம்பியாவை சேர்ந்தவர்களுக்கான விசாக்களை ரத்து செய்ததுடன் அமெரிக்காவுக்கு அந்நாட்டு பயணிகள் வர தடை விதித்து டிரம்ப் உத்தரவிட்டார். இதற்கு பதிலடியாக கொலம்பியாவும் அமெரிக்க பொருட்கள் மீது வரி விதித்தது. பதிலுக்கு கொலம்பியா அரசு மீதும் அமெரிக்கா கடுமையான வரி விதித்தது. பின்னர் இரு நாட்டு அரசுகளும் சமாதானத்திற்கு வந்ததால் வரி விதிப்பு நீக்கப்பட்டது. இறுதியாக தன் நாட்டு விமானத்தை அனுப்பி தனது மக்களை கொலம்பியா அரசு மீட்டெடுத்தது.
இதனையடுத்து அமெரிக்காவிலிருந்து முதற்கட்டமாக நூற்றி நான்கு இந்தியர்கள் அமெரிக்காவின் சி பதினேழு ராணுவ விமானம் மூலம் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். அந்த விமானம் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள குரு ராம்தாஸ் ஜி சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று மதியம் தரையிறங்கியது. சொற்பமான கழிவறைகள் கொண்ட விமானத்தில் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்திலிருந்து இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்திற்கு வருவதற்கு சுமார் இருபது மணி நேரம் நிறைவடைகின்றது. இந்த விமானத்தில் நாடு கடத்தப்பட்ட சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் அழைத்து வரப்பட்டமை இந்தியாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலக அளவில் அனைத்து துறைகளிலும் செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ தொழில்நுட்பம் ஆதிக்கம் செலுத்த தொடங்கியுள்ளது. அமெரிக்க நிறுவனமான ஓபன் ஏ ஐ உருவாக்கிய சாட்ஜிபிடி, கூகுள் நிறுவனத்தின் Gemini A I, Meta A I, Grok A I ஆகியவற்றுடன் தற்போது சீனாவின் டீப் சீக் ஏ ஐ புதிதாக அறிமுகமாகியுள்ளது. ஏ ஐ செயலியை பயன்படுத்தும் போது தரவுகள் திருடப்படலாம், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படலாம் என சில நாடுகள் அச்சம் அடைகின்றன. குறிப்பாக டீப் சீக் ஏ ஐ குறித்து அச்சம் கொண்டுள்ளன. இதனால் அமெரிக்க பாராளுமன்ற ஊழியர்கள் கணினி மற்றும் செல்போன்களில் இன்ஸ்டால் செய்ய வேண்டாம் என பாராளுமன்ற அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்திய நிதித்துறை அமைச்சகம் சாட்ஜிபிடி, டீப் சீக் உள்ளிட்ட ஏ ஐ தொழில்நுட்பங்களை அலுவலக பயன்பாட்டுக்கு உபயோகிக்க வேண்டாம் என்று ஊழியர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இவற்றால் அரசின் பாதுகாக்கப்பட்ட தரவுகள், ஆவணங்கள் ஆகியவற்றின் ரகசியத்தன்மை சீர்குலையும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா, இத்தாலி உள்ளிட்ட நாடுகளும் இதுபோன்ற பாதுகாப்பு அச்சுறுத்தலை காரணம் காட்டி டீப் சீக் பயன்பாட்டை தடை செய்துள்ளன. இந்நிலையில் டீப் சீக் செயலிக்கு கட்டுப்பாடு விதித்துள்ள நாடுகளுக்கு சீனா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சட்டங்களுக்கு எதிராக தரவுகளை சேகரிக்கவோ அல்லது சேமிக்கவோ நாங்கள் எந்த நிறுவனத்தையோ அல்லது தனிநபரையோ ஒருபோதும் கேட்டதில்லை, ஒருபோதும் கேட்கவும் மாட்டோம். தேசிய பாதுகாப்பு என்ற கருத்தை மிகைப்படுத்தவோ அல்லது வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்ப பிரச்சினைகளை அரசியலாக்கவோ எடுக்கும் நடவடிக்கைகளை சீனா எப்போதும் எதிர்த்து வருகின்றது. சீன நிறுவனங்களின் சட்டப்பூர்வமான உரிமைகள் மற்றும் நலன்களை நாங்கள் உறுதியாக பாதுகாப்போம் என சீனா கண்டனம் தெரிவித்துள்ளது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது உலக தமிழினிய மாநாடு சென்னையில் ஆரம்பமானது. இரண்டாயிரத்தி ஐந்து விடுதலை புலிகளின் மட்டு அம்பாறை அரசியல் துறை பொறுப்பாளர் கௌசல்யன் உட்பட நாலு விடுதலை புலிகள் இலங்கை இராணுவத்தினரால் தாக்குதலில் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி ஒன்பது ஆஸ்திரேலியாவில் வரலாற்றில் மிக பெரும் இயற்கை அனர்த்தமான விக்டோரியா மாநில காட்டுத் தீயினால் நூற்றி எழுபத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாலைதீவுகளில் இருபத்தி மூன்று நாட்கள் இடம்பெற்ற அரச எதிர்ப்பு போராட்டங்களை அடுத்து அரச தலைவர் முகமது நசீது பதவியிலிருந்து விலகினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.